நகைக்காக கடலூரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் எரித்து கொல்லப்பட்ட சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் விவேக்குமார் இணைப்பில் உள்ளார். விவேக்குமார், யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. நெல்லிக்குப்பம் அருகே உள்ள காராமணிக்குப்பம் பகுதியில ஒரே குடும்பத்தை சேர்ந்த, அதாவது தாய், மகன், பேரன் உள்ளிட்ட 3 பேர் கொடூரமாக வெட்டி எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்குல போலீசாரின் தீவிர விசாரணைக்கு பிறகு 2 பேரை அதே பகுதியை சேர்ந்த 2 பேரை கைது செய்துள்ளனர். சங்கர் ஆனந்த் மற்றும் ஷாகுல் அஹமீத் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக இந்த வழக்கு விசாரணை கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த ஒரு வழக்குல தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சிசிடிவி காட்சிகள் அடிப்படை, அதே போல உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் விட்டு அனைவரிடமே இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. 150 பேருக்கும் மேலாக இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்டதை அடுத்து 2 பேரை தற்போது காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது குறித்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது, அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா, நெல்லிக்குப்பம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட காராமணிக்குப்பம் பகுதியில கடந்த 15ஆம் தேதி ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 பேர் வெட்டி எரித்து கொலை செய்யப்பட்ட தொடர்பா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராமோட உத்தரவின் பேர்ல பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் பழனி, நெல்லிக்குப்பம் காவல் ஆய்வாளர் மற்றும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பிரபாகரன் தலைமையில விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்ததாகவும், இந்த சம்பவத்துல கைரேகை நிபுணர்கள், மோப்பநாய் பிரிவினர் மற்றும் சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதனை அடுத்து அது தனிப்படைகள் அமைக்கப்பட்ட மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில குற்றவாளிகளாக சங்கர் ஆனந்த் மற்றும் ஷாகுல் அமீது ஆகிய 2 பேரை வந்து போலீசார் தற்பொழுது கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக அந்த தகவல்ல தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இருவரிடமே தீவிர புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து இந்த விசாரணையில நகைக்காக கொலை செய்யப்பட்டதா என்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு விசாரணை அடிப்படையில தற்பொழுது போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதுல இந்த அதே பகுதியை சார்ந்த, அதாவது பாத்தீங்கன்னா ஷாகுல் அமீதுக்கு வயது 20 வயது, அதே போல சங்கர் ஆனந்திற்கு 21 வயது. இந்த 2 பேர் தான் இதில் குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கொலை வந்து நகைக்காக கொலை என்ன ஏற்கனவே கொடுத்த தகவலை பாத்தீங்கன்னா, பக்கத்து வீட்டு அந்த வீட்டுல எந்த ஒரு நகையுமே காணாம போகல ஒரு தகவல் தான் கிடைக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது நகைக்காக தான் இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் உறுதியானதை அடுத்து தொடர்ந்து இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹர்னி.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.